டாடா சொல்ல போட்ட
டாடா சொல்லில போட்டோம்.
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி சேர்ந்த ஐயம்மாண்டி சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேட்டைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில் ஆட்டம் வீர குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சை சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன வீரத்தை மார்பகட்டி செல்ல மாட்டார். அதுதான் வட மஞ்சி விரட்டா. மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. தவசக்குடி மண்ணிலே காலையும் செல்ல செல்லுகின்றது. செல்ல செல்லுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
வேலை உற்சாகப்படுத்துங்க, வேலை உற்சாகப்படுத்துங்க, வேலை உற்சாகப்படுத்துங்க. மாடு பாடுங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.